அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது. 2025ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் ஆண்டாக 2025 எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது என்று பார்க்கும்போது, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025 நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளிலுமே மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாக அமைய போகிறதுங்க. அது மட்டுமல்லாது இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே மாறக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு மிக பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக வீரத்தை விளைநிலமாக கொண்ட ராசியின் அதிபதி வருடத்தின் துவக்கத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க, நீச்சமும் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வருடத்தில் துவக்கத்திலேயே சில தடுமாற்றங்களை அதிகமாக சந்திக்குவதற்கான சூழல் உண்டு. எதை எடுத்தாலும் விரைவாக செய்ய முடியாமல் மந்தமாக செய்வதற்கான வாய்ப்பும் பல பிரச்சனைகளை விரைவாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலும் உருவாகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் நிச்சயமாக வேண்டும். ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசிக்கு மிகவும் சகாயமானவரான குரு பகவானும் இந்த வருடத்தின் பிற்பகுதியில மே மாதத்தில் மிக வலுவாக அஷ்டமத்தில் அமரப்போகிறாருங்க. ராசிக்கு சகாயமான குரு பகவான் அஷ்டமத்தில் அமருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. முழு சுபகிரகமாக இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் அமருவதால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சில சிக்கல்கள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனென்றால் குரு 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பாராத வியக்கத்தக்க மாறுதல் சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இருந்தாலும் கூட குரு பகவான் அஷ்டமத்திற்கு செல்லக்கூடிய இந்த 2025 உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய உழைப்பை மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்வதற்கான சாத்தியக்கூறு தான் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது அவரவர்கள் தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தேவை முடிந்தவுடன் உங்களை தூக்கி எறிவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டுங்க. கருவேப்பிள்ளையை நாம் எப்படி சாதத்திலிருந்து தூக்கி எறிகிறோமோ அதே போன்று உங்களுடைய தேவை முடிந்ததற்கு பிறகு உங்களை தூக்கி எறிவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இந்த 2025 உண்டு. எனவேதான் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அதை விட பல சிரமங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் முழுமையாக யாரையுமே நம்பக்கூடாதுங்க. உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள் என யாரையும் நம்பாதீங்க. அவங்களால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாமே தவிர நன்மை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இல்லை. முழுமையாக நம்பினால் மிக பெரிய அளவில் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சனியினுடைய இந்த மாறுதல் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் சில சிரமங்களை குறைத்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வருமான உயர்வை சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருங்க. மற்றவர்களை நம்பினால் சில சிக்கல்களையும் ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் தனித்து செயல்படுவது மிகப்பெரிய அளவில் பஞ்சம சனியால் நிறைந்த மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும். கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது மிக பெரிய அளவில் லாபம் கிடைத்தாலும் உங்களை ஏமாற்றுவதற்கான சில சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எனவே இந்த தருணத்தில் அதிக கவனம் தேவை என்பதை பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. குறிப்பாக உறவு முறைகள்ல மாமன் மைத்துனர் வழியில் சில தேவையில்லாத சங்கடங்கள் வரலாம். எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது கூட்டு முயற்சியாக தொழிலில் ஈடுபடுகிறீர்கள் என்றால் நிச்சயமாக முன்கூட்டியே அதற்கான ஆவணங்களை சரியாக பதிவு செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் பல ஏமாற்ற சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். ஏனென்றால் ராகு மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் அர்த்தாஷ்டக ராகுவாக நுழைகிறாருங்க. ராகுவின் அமைப்பு மிக பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று மோட்சக்காரகரான கேது லாபத்திலிருந்து சிரமங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே தொழில் ரீதியாக எதிர்பாராத தடைகள் அதிகரிக்கலாம். கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகலாங்க. மனதில் எப்போதும் இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாது என்ற எதிர்மறையான எண்ணங்களும் தலை தூக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும் என்பதை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த வருடத்துல சனி ஒருவர் மட்டும்தான் பெரிய அளவுல சாதகமான ஒரு அமைப்பில் இல்லை, பிரச்சனைகள் வராத ஒரு இடத்திற்கு செல்கிறார். மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற அமைப்பிற்கு தான் மாறுகின்றன. குரு, ராகு, கேது மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாய் உட்பட சாதகமற்று வலம் வருவதால் நிச்சயமாக மற்றவர்களை நம்பினால் அதிக ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இந்த மூன்று கிரகநிலைகளும் 12 இடத்திலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் ஏற்றம் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் அல்லாது சில நேரங்களில் எதிர்பாராத சிக்கலையும் சந்திப்பதற்கான சூழல் இந்த முக்கூட்டு கிரகங்களின் அமைப்பால் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன.
எனவே முக்கூட்டு கிரகநிலைகளின் அமைப்பால் இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறும்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை நிச்சயமாக இந்த வருடத்தில் சந்திக்கலாம். குரு அஷ்டமத்திற்கு சென்றாலும் கூட மங்களகரமான சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது. குரு பகவானுடைய சுப பார்வையும் சாதகமாக அமைகிறதுங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல பல சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை சஞ்சரிக்க போகிறாருங்க. மிக குறுகிய காலகட்டத்தில் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். அதே சமயம் அஷ்டம காலகட்டத்தில் சில சிக்கல்களையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. சந்திரனின் அமைப்பு நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பு இருக்க பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சற்று போதாத ஆண்டாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். எனவே மற்ற ராசிக்கார பெண்மணிகளை விட மிக அதீத கவனம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு தான் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக இந்த 2025 உறுதிப்படுத்துகிறது. எனவே விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பாட்டாக வேண்டும். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடத்தின் துவக்கத்தில் அல்லது குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும்.